ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் சில கீரைகள் இருக்குது, அதை அறுவடை பண்ணிக்கலாங்க. ரொம்ப நாளாக கிள்ளாமல் இருந்தால் பருப்பு கீரைங்க. பருப்பு கீரைனா ஒரு சின்ன கிளை வச்சாவே சூப்பராக வளர்ந்துருங்க. அதை கொஞ்சம் எடுத்துக்குவோம். இது வந்து குளிர்ச்சி ஜாஸ்தி. இது நம்ம கடையும் போது நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது மணத்தக்காளி கீரை அங்கங்கே இருக்குதுங்க. விதைகள் ஒரு தடவை போட்டோம்னா மணத்தக்காளி நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய வந்துடுங்க. இந்த பருப்பு கீரையே எவ்வளோ வந்திருக்குது பாருங்கள். அடுத்தது மணத்தக்காளி கொஞ்சம் கிள்ளிக்கலாங்க. அது நிறையவே இருக்குது. நிறைய விதையும் பழமும் நிறைய வச்சுருக்குதுங்க. அது நிறைய கொட்டி கொட்டி அங்கங்கே அங்கங்கே நம்மளுக்கு செடிகள் நிறைய வந்துடும். இந்த கீரைங்கெல்லாம் நம்ம ஒரு தடவை மாடியில் வச்சிட்டோம்னா நம்ம தொடர்ச்சியாக நம்ம கிள்ள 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 நம்மளுக்கு கீரை அறுவடை கிடச்சுன்னா நம்ம கடையில் கீரை பைசா கொடுத்து வாங்கணும்னு கிடையாதுங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து வள்ளிக்கிழங்கோட செடி வந்து சூப்பராக வந்துருந்துங்க. ஒரு குரூப்பில் எங்கள் குரூப்பில் சொல்லியிருந்தாங்க. அந்த கீரை கூட துளிராக நம்ம எடுத்து சமைச்சோம்னா எல்லா கீரையோடு கலந்து சமைக்கும் போது சூப்பராக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணுனாங்க. இது கிழங்கு மூலிமா நம்மளுக்கு கிழங்கோட நுனி வச்சுங்க. அதை ஃபுல்லாக அந்த தொட்டி ஃபுல்லாக கிழங்காயிடுச்சு. கிழங்கு அறுவடையும் போது கண்டிப்பாக காட்டுறேங்க. அந்த கீரை நல்லா இலசாக இருக்கிற கீரைகளே கட் பண்ணி அதோடு சேர்த்து கடைஞ்சேங்க. சூப்பராக இருந்தது. நான் கடைஞ்சி சாப்பிட்டு தான் சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருந்தது. யாருக்குன்னு தெரியலன்னா அதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். நல்லாவே இந்த கலவையை கீரையாக செய்யும் போது ரொம்ப அருமையாக இருந்தது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வள்ளிக்கிழங்கு நல்லா செழிப்பாகவே வளர்ந்துருந்ததுங்க. இதுதாங்க இவ்வளோ கீரை ஒரு ஆளுக்கு நிறைய கீரையாக தாங்க இருந்தது. ஒரு வீட்டுக்கு 4 பேருக்கு தேவையான கீரைங்க இது. Thank you friends.